நம்ம பார்க்கும்போதெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி பூக்கள் பூத்து குலுங்கி கொட்டிக்கிட்டு இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும். அது மாதிரி ஒரு ஆறு செடிகளை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் போகிற வழியில் ஒரு கிராமத்தில் நிறைய வீடுகளில் இருந்த ஒரு ஆறு செடிகளை பதிவு பண்ணியிருக்கேன். அந்த செடிகளுக்கெல்லாம் அவங்க பெருசாக எந்த வித பராமரிப்புமே செய்யலை. அது பாட்டுக்கும் பூக்கள் பூத்து கொட்டிக்கிட்டே இருந்தது. அதில் ஒன்று பர்பிள் அலமாண்டா. இது ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட்டு. இதை ஒரு புதர் செடி மாதிரியோ இல்லை ஒரு கிளைம்பர் மாதிரியோ இல்லை பாட்லேயோ கூட நம்ம வளர்த்துக்கலாம். இதில் எப்போதுமே பூக்கள் பூத்து கொட்டிக்கிட்டே இருக்கும். இதில் இதில் பெருசாக அவங்க எதுவும் கேர்லாம் எடுத்த மாதிரி எதுவும் அவங்க சொல்லலை. அது பாட்டுக்கும் பூக்கள் பூத்து கொட்டிக்கிட்டே இருக்குமா எப்போ பார்த்தாலும். இதனால் நிறைய பட்டர்ஃப்ளைஸு குருவிகள்லாம் பறந்து வருமா. இது பெரிய மரமாக கூட இருக்கிறனால குருவிகள் அந்த செடியில் வந்து கூடு கூட கட்டிக்குமா. எப்போதுமே பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்குமா. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குமா. எப்போ பார்த்தாலும் அழகாகவே இருக்குமா. ரெண்டு எல்லோ அலமாண்டா, கோல்டன் ட்ரம்பட் ஃப்ளார்னு சொல்லுவோம். இதுவும் ஒரு கிளைம்பர் மாதிரி தான். இதெல்லாம் வளர்கிறதுக்கு நம்ம அதுவாகவே வளர்ந்து மேலே போயிடாது. நம்ம வளரும்போது அப்பப்போ முட்டு கொடுக்கணும். இதுக்கு பெருசாக அவங்களும் பெருசாக தண்ணியெல்லாம் விட மாட்டாங்களாம். எப்போல்லாம் மழை பெய்யுதோ அப்போ தான் அதுக்கு தண்ணி. அப்படியே பளீர்னு இருக்குது அந்த எல்லோ கலர். எங்கேருந்து பார்த்தாலும் பட்டர்ஃப்ளைஸும் தேனீக்கள்லாம் அங்கே தான் தேடி வந்துடும். அது மாதிரி ஒரு கலரில் இருக்குது. இதுவும் ஒரு அழகு செடியை நம்ம புதர் மாதிரியோ இல்லை தொங்குற செடி மாதிரியோ எப்படி வேணாலும் நம்ம இதை வளர்த்துக்கலாம். பெருசாக இதுக்கு உரங்கள்லாம் நம்ம கொடுக்கவே தேவையில்லை. எந்தவித பராமரிப்பும் சே தேவையில்லை. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய அந்த கொடியே எவ்வளோ பெருசாக திக்காக ஆயிடுச்சுன்னு. அந்த வீட்டுக்காரங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டு நான் வீடியோ எடுத்தேன். அவங்களுக்கு ஒரே சந்தோஷமாக இருந்தது. இதை எடுத்தோன்னே எனக்கு அனுப்பி விடுங்கன்னு வேற சொன்னாங்க. அவங்க வீட்டில் இதுக்கு வீட்டுக்கு முன்னாடி ஹேங்கிங் பிளான்ட்ஸ்லாம் கொஞ்சம் வளர்த்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. மூணு போகன் வில்லா. இது ஒரு சூப்பரான செடி. இது ரோடு பக்கத்தில் தான் அந்த வீடு இருந்தது. இது என்னென்ன வேலையெல்லாம் செய்யும்னா air pollution, soil pollution, water, noise பொல்யூஷனை கூட அது கண்ட்ரோல் பண்ணுமா. இது இது வந்து பட்டாம்பூச்சி இதெல்லாம் அப்படியே அட்ராக்ட் பண்ணும் இந்த செடி. எப்போ பார்த்தாலும் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், வாடி போகாது. இது கனடாவோட தேசிய மலரும் கூட. இது இதையும் நம்ம புதர் செடியோ எப்படி வேணாலும் வளர்ந்துக்கலாம். இதுக்கு நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்லை. இதில் நம்ம டெய்லியும் இதுக்கு தண்ணி விட்டால் என்ன ஆகும்னா இதில் வெறும் இலைகள் மட்டும்தான் இருக்கும், பூக்களே இருக்காது. இதில் நிறைய பூக்கள் வேணும் அப்படின்னா அப்பப்போ ட்ரிம் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா நிறைய பூக்கள் வரும். அப்புறம் தண்ணியே விடக்கூடாது. நம்ம என் இதுக்கு வந்து ஒரு கேர் அப்படின்னு எதுவுமே நம்ம எடுத்துக்க தேவையில்லை.
அப்படி இருந்தாவே போதும், இந்த செடியில் அவ்வளோ பூக்கள் பூக்கும். நாலு காட்டு சூரியகாந்தி. இது இப்போ எங்கள் ஊர் கிராமப்புறங்கள்லாம் அங்கங்கே அது பாட்டுக்கு நிறையா முளைச்சி கிடக்குது. விருப்பப்பட்டவங்க வீட்டுக்கு முன்னாடியும் வளர்க்குறாங்க. வளர்க்குறாங்கன்னா என்ன, அது வ ஒரு வாட்டி வச்சிடுறாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதுவே வளர்ந்துக்குது. இது விதைகள் மூலமாகவும் பரவுது. அந்த குச்சி நான் அங்கே போய் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா, அப்போ வேணும்னா இதுலேருந்து ஒரு குச்சி கட் பண்ணி எடுத்துக்குங்கன்னு கூட சொன்னாங்க. நான் அதுலேருந்து கொஞ்சம் விதைகள் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தேன். இது எங்கேருந்து பார்த்தாலும் நம்ம கண் எங்கே நின்னாலும் அந்த பூச்செடியை பார்த்து தான் போகும். அவ்வளோ அழகாக இருக்குது. அஞ்சு லேண்டனா. இது ஒரு சூப்பரான செடி. இது வீட்டுக்கு முன்னாடி வைக்கும்போது வீட்டுக்குள்ளே கொசுக்கள் வராது. இதில் பெருசாக எந்த ஒரு வாசமும் எனக்கு தெரியலை. ஆனால் வந்து கொசுக்களுக்கு இதனுடைய வாசம் பிடிக்காதான். இது இன்னும் நிறைய கலர்ஸில் இருக்குது இந்த பூக்கள். இது வந்து இந்த செடியில் மட்டுமே இங்கே பாருங்களேன், எல்லோ பிங்க்கில் இருக்குதா. இன்னொன்று பாருங்கள், வெறும் பிங்க்கு மட்டும் இருக்குது. இன்னொரு இடத்துல வெறும் எல்லோ மட்டும் இருக்குது. இந்த கலரே பயங்கரமாக இருக்குது. இது ஒன்னிப்பூ செடின்னு கூட சொல்லுவாங்க. இதில் குட்டி குட்டியாக பழங்கள் கூட வரும். இந்த செடியும் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது பாருங்க, இதுவும் ரோட்டில் தான் இருந்தது. யாருமே ஒன்றுமே சொல்லலை. அவங்கெல்லாம் இந்த செடிக்கு தண்ணியே விட்டதில்லையா அதை. இது முக்கியமாக கால்நடைகள், இந்த ஆடு மாடு எதுவுமே கடிக்காது. அதனால இந்த செடி வந்து எங்கே வச்சாலும் நம்ம பயப்படவே தேவையில்லை. வீட்டுக்கு வெளியில் வச்சாலும் பயப்படவே தேவையில்லை. இது சின்ன பாட்டில் கூட வளர்க்கலாம். ஹேங்கிங் பாட்டில் கூட நம்ம வளர்த்துக்கலாம் வேணும்னா. இது நல்ல இடம் இருக்குது அப்படின்னா நம்ம நல்லா வீட்டுக்கு முன்னாடி வச்சு விடலாம். நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்லை. கிராமங்கள்லாம் அப்படி தான், தண்ணியே உங்களால் ஊற்ற முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வயல்காட்டுலேயும் வேலை இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கிட்ட வந்து இதுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் அவங்க வீட்டுக்கிட்ட செடிகள்லாம் வச்சுருப்பாங்க. செம்பருத்தி, அவங்க வச்சுருக்க செ பப்பாளி, இது மாதிரி செடிகள்லாம் வ வைக்கிறதோட சரி. அதுக்கப்புறம் மழை பெய்யும்போது தனக்கு தேவையான தண்ணியெல்லாம் எடுத்துக்கும். அது மாதிரி செடிகள் தான் அவங்க வச்சுருப்பாங்க. ஆறு வெட்சிப்பூ. இந்த பூ வந்து ரெட் கலரில் இருக்கிற வெட்சிப்பூ. இது முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது. முருகக்கடவுள் போருக்கு போகும்போது இந்த பூவை தான் வச்சுக்கிட்டு போனாராம். இதுவும் நல்லா காற்றை சுத்தம் பண்ணுற ஒரு செடி தான். இது ரோடு பக்கத்தில் வீடு இருக்குது அப்படின்னா வெளியிலேருந்து வர்ற தூசி எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துரும். இது நிறைய ஆக்சிஜன் கொடுக்கும் இந்த செடி. பட்டர்ஃப்ளைஸ், ஹம்மிங் ஹம்மிங் பேர்ட்ஸ்லாம் இருக்குன்னா அந்த பகுதியில் இருக்குதுன்னா அது எல்லாமே இந்த செடி கவர்ந்து இழுத்துரும். இதுலேயும் நிறைய கலர்ஸ்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த ரெட் கலர் பூவை வந்து நிறைய பேர் வளர்ப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் மல்லிப்பூ இருக்குன்னா அது கூட சேர்த்து வச்சு கட்டிக்கலாம் அப்படின்லாம் நினச்சி வளர்ப்பாங்க. நிறைய பேர் வச்சு கட்டி யூஸ் பண்ணுவாங்க, நான் பார்த்துருக்கேன்.
நன்றி.